ஓம் சாந்தி. இறைவனின் மகாவாக்கியம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, கேள்விகளில் குழம்புவதை விடுத்து மன்மனாபவாக ஆகியிருங்கள். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள். தூய்மையாக ஆகுங்கள் மற்றும் ஆக்குங்கள். கேள்வி: சிவபாபா குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக தனக்கு பூஜை செய்வித்துக் கொள்ள முடியாது ஏன்? பதில்: நான் குழந்தைகளாகிய உங்களுடைய மிகவும் கீழ்ப்படிதலுள்ள ஊழியனாவேன் என்று பாபா கூறுகிறார். குழந்தைகளாகிய நீங்கள் என்னுடைய எஜமானர்கள் ஆவீர்கள். நானோ குழந்தைகளாகிய உங்களுக்கு நமஸ்காரம் செய்கிறேன். தந்தை நிரகங்காரியாவார். குழந்தைகள் கூட தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும். நான் குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக எனக்கெப்படி பூஜை செய்வித்துக் கொள்வேன்? நீங்கள் கழுவ வேண்டிய வகையில் எனக்கு பாதங்கள் கூட இல்லை. நீங்களோ இறை சேவகர்களாகி உலக சேவை செய்ய வேண்டும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, உண்மையான இறை தொண்டராகி பாரதத்தை ஸ்வர்க்கமாக ஆக்குவதில் தந்தைக்கு தூய்மையின் உதவியை அளிக்க வேண்டும். ஆன்மீக சமூக சேவகராக வேண்டும். இரண்டு, எந்த ஒரு விதமான கேள்விகளிலும் குழம்பி படிப்பை விடக்கூடாது. கேள்விகளை விடுத்து தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்ய வேண்டும். வரதானம்: எல்லைக்குட்பட்டதிலிருந்து விலகியிருந்து அனைவருக்கும் தன்னுடையவர் என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அனுபவி மூர்த்தி ஆகுக. எவ்வாறு அனைவர் மனதிலும் என்று வெளிப்படுகிறதோ அவ்வாறு அனைவரின் மனதிலும் இவர் என்னுடையவர், என்னுடைய சகோதரர் அல்லது சகோதரி, தீதி, தாதி என்று வெளிப்பட வேண்டும். எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லையற்ற சேவைக்கு நிமித்தமாக இருக்கிறீர்கள். எல்லைக்குட்பட்டதிலிருந்து விலகியிருந்து எல்லையற்ற பாவனை, எல்லையற்ற சிரேஷ்ட விருப்பம் வைப்பதுதான் தந்தையை பின்பற்றுவதாகும். இப்பொழுது இதனை நடைமுறையில் அனுபவம் செய்யுங்கள் மற்றும் செய்வியுங்கள். அனுபவியான வயோதிகர்களை பிதாஜி, பெரியப்பா என்று கூறுவர். அதே போன்று எல்லையற்ற அனுபவிகளை, அதாவது அனைவரும் தன்னுடையவர் என்று உணர்வர். ஸ்லோகன்: விடுபட்ட ஸ்திதியின் மூலம் பறக்கும் கலையில் பறந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் கர்மா என்ற கிளையின் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள்.
விடுபட்ட ஸ்திதியின் மூலம் பறக்கும் கலையில் பறந்து கொண்டே இருந்தீர்கள் எனில் கர்மா என்ற கிளையின் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள். ஓம் சாந்தி.